Kamalhaasan அவர்கள் லோகேஷ் கனகராஜுக்கு கை கொடுக்கிறாரா?
கை கொடுக்குறாரா அப்படின்னா என்ன அர்த்தம்?
I mean
இவங்க ரெண்டு பேரும்லாம் சேர்ந்து நடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, இது வந்து ஒரு பொய்யான தகவல். இவங்க ரெண்டு பேரும் நினைத்திருந்தால் அந்த ரசிகர்களுடைய மோதலை வந்து அன்னைக்கே, அதாவது மேடையில் இந்த நடிகர்கள் பேசுகிற பேச்சை எல்லாத்தையுமே நம்ம சீரியஸாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை, கமல் பேச்சு உட்பட.
ஹாய் ஹலோ வணக்கம் Cine Corner நேயர்களே, welcome to the episode of cinema sarchaigal. இன்னைக்கான நேர்காணல்ல நம்மளோட கெஸ்ட் யாரு அப்படின்னா வலைப்பேச்சு பத்திரிகையாளர் ஜே பிஸ்மி அவர்கள் தான். வாங்க அவரை சந்திச்சு இப்போ சைமா அவார்ட்ஸ்ல கமல் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு இல்லையா, அதை பத்தி தான் கேட்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஸோ இப்போ துபாயில நடந்த சைமா விருதுகள்ல கமல்ஹாசன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி நானும் ரஜினியும் சேர்ந்து படம் பண்ண போறோம்னு. இது எப்படி பார்க்கப்படுது?
அதாவது இந்த செய்தியை வந்து ஃபஸ்ட்டு பிரேக் பண்ணதே நாங்கள் தான். கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னே இந்த செய்தியை வந்து நம்ம சொன்னோம். அதை தொடர்ந்து பல மீடியாக்களில் இது செய்தியாக வந்தது. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா, இல்லை இல்லை இவங்க ரெண்டு பேரும்லாம் சேர்ந்து நடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, இது வந்து ஒரு பொய்யான தகவல் அப்படிங்கிற மாதிரியான செய்திகளும் வர ஆரம்பிச்சது. இதுக்கிடையில் சில மீடியாவை சேர்ந்தவங்க சம்மந்தப்பட்ட நிறுவனங்களுக்கே ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி ஒரு படம் பண்ணுறாங்களே உண்மையான்னு கேட்கும்போது அவங்க என்னென்னா இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை சார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிலை சொன்னோடனே நிறைய பேர் இது வந்து ஒரு பொய் தகவல் அப்படிங்கிற மாதிரிலாம் செய்திகள் போட ஆரம்பித்தாங்க. ஸோ இந்த சூழலில் சைமா அவார்ட் ஃபங்க்ஷனில் வந்து கமல்ஹாசனே அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அதுவும் படம் பார்த்திங்கன்னா ரொம்ப வெளிப்படையாக அந்த ப்ராஜெக்ட் குறித்து நிறைய தகவல்களை அவர் சொல்லலை. அந்த தொகுப்பாளர் சதீஷ், ஆக்டர் சதீஷ் கேட்டதுனால அப்படி பூடகமாக அந்த ப்ராஜெக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற லெவலுக்கு வந்து அவர் சொல்லியிருக்காரு. பட் கமல்ஹாசன் இப்போ அந்த ப்ராஜெக்டை கன்ஃபார்ம் பண்ணினாலும் இப்போதைக்கு அந்த ப்ராஜெக்ட் வந்து ஆரம்பிக்கப்படவில்லை. அடுத்த வருஷம் தான் அந்த படம் தொடங்குறாங்க.
ஓகே சார், ஆக்சுவலா ஜூலைல கமல்ஹாசன் அவர்கள் ரஜினிகாந்தை போய் சந்திக்கும் போதே இந்த பேச்சுவார்த்தைகள் ஆக்சுவலா எழும்புச்சு இல்லையா?
கண்டிப்பாக நடந்திருக்கும். ஏன்னா இப்போ ராஜ்யசபா எம்பியான பிறகு அந்த நியமன கடிதத்தை தன்னுடைய நண்பரான ரஜினி ரஜினிகிட்ட காட்ட போனதாக கமல் சொன்னார். ஆனால் உண்மை அது மட்டுமே இருக்காதுல்ல. ஏன்னா அங்கே போகிறவங்க பல விஷயங்களை பேசியிருப்பாங்க. இந்த ராஜ்யசபா விஷயந்தான் அப்படின்னா அஞ்சு நிமிஷத்துலேயே கான்வர்சேஷன் முடிஞ்சிடும். அதையும் தாண்டி இந்த சில மணி நேரங்கள் பேசினாங்கும் போது நிச்சயமாக இந்த படம் குறித்தும் பேசியிருப்பாங்க. பட் எனக்கு உள்ள கே கேள்வி என்ன அப்படின்னா, இது ரெட் ஜெயண்ட் நிறுவனமும் இந்த படத்தை வந்து சேர்ந்து தயாரிக்கிறாங்க. ஸோ அது குறித்து ஒருவேளை ரஜினிக்கு வந்து சில டவுட்ஸ் இருந்திருக்கலாம். அதை கமல்ஹாசன் வந்து நேரடியாக அவரை சந்திக்கும் போது கிளியர் பண்ணியிருப்பார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
நாற்பத்தி ஆறு வருஷம் இந்த யூனியனே நடக்கல, இப்போ நடக்கிறதுக்கான காரணம்?
அதாவது என்னென்னா, இது ஏன் நடக்கலை அப்படிங்கிற கேள்வியை கேட்டோம்னா இதுக்கான பதில் தெரியும். இவங்க ரெண்டு பேரும் ஆரம்ப காலகட்டத்தில் நிறைய படங்களில் சேர்ந்து நடித்தாலும் கடைசியாக ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்தது அலாவுதீனும் அற்புத விளக்கும்னு ஒரு படம். அந்த படத்துக்கு பிறகு தான் ரெண்டு பேருமே சேர்ந்து நடிக்கலை. இது குறித்து சில தகவல்கள்லாம் இருக்குது. பட் அதே நேரம் கமல்ஹாசனுடைய வெர்ஷனாக ஒன்று இருக்குது. இன்ஃபேக்ட் ஒருத்தர் கமல் சாரை நான் மீட் பண்ணும்போது அவரே என்கிட்ட சொன்னார், உங்களுக்கு தெரியுமா நானும் ரஜினியும் ஏன் சேர்ந்து நடிக்கிறது இல்லை தெரியுமா, அதுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு கமல் சார் சொன்னார். அப்போ நான் கேட்டேன் என்ன சார் நடந்துச்சுன்னு கேட்கும்போது அவர் சொன்னார், நான் தான் ரஜினிகிட்ட போய் சொன்னேன், இந்த மாதிரி ரஜினி நம்ம ரெண்டு பேருக்குமே ஒரு பெரிய அளவில் பிஸ்னஸ் இருக்குது, ஆனால் இவங்க என்னன்னா நம்ம ரெண்டு பேரையும் ஒரே படத்தில் நடிக்க வச்சு நம்ம ரெண்டு பேருக்குமே கம்மியான சம்பளத்தை கொடுக்குறாங்க. ஆக்சுவலி நம்ம தனித்தனியாக நடித்தோம் அப்படின்னா நம்ம ரெண்டு பேருக்குமே ஒரு பெரிய சேல்ரி கிடைக்கும் அப்படின்னு நான் ரஜினிகிட்ட சொன்னேன். அப்படியா அப்படின்னு ரஜினி கேட்டார். ஆமான்ட்டு நான் அவர்கிட்ட கன்வின்ஸ் பண்ணேன். அதுக்கப்புறமா தான் நாங்கள் தனித்தனியாக நடிக்க ஆரம்பித்தோம். ஐ மீன் சேர்ந்து நடிக்கிறது இல்லைங்கிற முடிவை எடுத்தோன்னு கமல் சார் சொன்னார். கிட்டத்தட்ட அதை பிரதிபலிக்கிற மாதிரி தான் அந்த சைமாவிலேயே பேசியிருப்பார். ஒரு பிஸ்கட்டை ரெண்டு பேருக்குமே பாதியாக கொடுத்தாங்கன்னு இன்றைக்கி சொல்லியிருப்பார். கிட்டத்தட்ட அந்த அந்த வெர்ஷனுடைய இன்னொரு வெர்ஷன் தான் இது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு ப காரணம் என்ன அப்படின்னா ரெண்டு பேருக்குமே ஒரு வெறித்தனமான ரசிகர் கூட்டம் ஒன்று உருவாகியிருந்தது. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்தாங்கன்னு வச்சுங்க, இவருக்கும் அவருக்கும் ஒரு ஃபைட் சீனு, இவர் நாலு குத்து விட்றாரு அப்படின்னா தியேட்டரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரசிகர்களும் கட்டி புரண்டு சண்டை போடுற அளவுக்கு ஒரு சூழல் ஏற்பட்டது. அதன் காரணமாகவும் அவங்க வந்து சேர்ந்து நடிக்கிறது இல்லைங்கிற முடிவு எடுத்தாங்க. இன்றைக்கி என்னன்னா அவங்களுக்குன்னு ஒரு வயசு பக்குவம், அதுக்கப்புறம் நம்மளுடைய ரசிகர்களும் ஓரளவுக்கு பக்குவப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிற இந்த புரிதல் காரணமாக தான் மீண்டும் இணைந்து நடிக்கிற முடிவு எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆனா விருதுகள் நிகழ்ச்சியில கமல்ஹாசன் அவர்கள் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்களுக்குள்ள எந்த காம்படிஷனும் கிடையாது, நீங்க தான் உருவாக்கினீங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த காம்படிஷனாலதான் இவங்க பிரிஞ்சு நடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு புரிதல் வந்தது.
இல்லை, அதுதான் ரசிகர்களுடைய மோதல் தான் முக்கியமான காரணம். இவங்களுக்குள்ள பெரிய அளவில் ஈகோ இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. இன்னும் சொல்லப்போனால் ரஜினிகாந்த் சினிமாவில் அறிமுகமான காலகட்டத்தில் இவர் வந்து ஓரளவுக்கு வளர்ந்த நடிகர் கமல்ஹாசன். இன்னும் சொல்லப்போனால் பதினாறு வயதில் படத்தில் ரஜினிக்கு பார்த்தீங்கன்னா சில ஆயிரங்கள் தான் சம்பளம், அதை விட ஒரு பத்து மடங்கு சம்பளம் ரஜினிகாந்த் இது கமல்ஹாசனுக்கு. அது ரஜினிக்கும் தெரியும், நம்ம வந்து ஒரு புதுமுகம், இவர் ஏற்கனவே எஸ்டாப்ளிஷ் ஆனவருங்கிறது இவருக்கும் தெரியும். அதனால் இந்த வகையில் இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஈகோ வருவதற்கு வாய்ப்பு இல்லை. என்னென்னா ஒரு கட்டத்தில் ரஜினி வந்து ஒரு பெரிய லெவலில் வளர்ந்ததுக்கப்புறம் அவருக்குன்னு ஒரு ரசிகர் கூட்டம் உருவானதற்கு பிறகு தான் இவங்களுக்குள்ள அந்த சிக்கல் வந்தது. ஏன்னா நம்ம சேர்ந்து நடித்தா நம்ம ரசிகர்களுக்குள்ள பிரச்சனை வருங்கிறதுனால அந்த ஒரு முடிவு எடுத்தாங்க. பட் அதுதான் அவர் சொல்கிற மாதிரி அந்த ரசிகர்களுக்குள் ஏற்பட்ட மோதல் வந்து ஒரு முக்கியமான காரணம் தான். அதே நேரம் இன்னொன்னையும் நம்ம யோசிக்கணும், இவங்க ரெண்டு பேரும் நினைத்திருந்தால் அந்த ரசிகர்களுடைய மோதலை வந்து அன்னைக்கே நிறுத்தி இருக்க முடியும். ஆனால் இவங்க என்ன காரணத்தினால அதில் ஒரு பெரிய ஆர்வம் காட்டலை. ஒருவேளை மோதட்டும் அதுதான் நமக்கு நல்லதுன்னு நினச்சாலா நினச்சாங்களாங்கிறது தெரியல. இன்றைக்கி வந்து அதை வந்து ஒரு விஷயமா கமல்ஹாசன் பேசிக்கிட்டு இருக்காரு.
ஓகே, சோ அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா இப்போ ரஜினி அவர்களும் கமல் அவர்களும் சேர்ந்து நடிச்ச அந்த காலகட்டம் எப்படி இருந்தது, இப்போ நடிச்சா அது எப்படி இருக்கும்?
அந்த காலகட்டத்துக்கும் இந்த காலகட்டத்துக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இல்லை. ஏன்னா ரசிகர்கள்ங்கிறவங்க அதே மனநிலையில தான் இருக்காங்க. நான் அதை சொல்கிறதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, அந்த அந்த வெறித்தனம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட குறைஞ்ச மாதிரி தெரியல.
ஆனா இப்போ Gen Z kids, Gen beta கிட்ஸ்லாம் வந்துட்டாங்கல்ல.
நம்ம என்ன பெயர் சொல்லி அழைத்தாலும் இன்றைக்கி நீங்கள் தியேட்டருக்கு போய் பார்த்தா திரையில் அவர்களுடைய அபிமான நடிகர் தோண்டும் போது விசில் அடிக்கிறதையும் டான்ஸ் ஆடுறதையும் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். முன்ன ஒரு கா ஒரு கம்பேரிசனுக்காக சொல்லணும் அப்படின்னா எயிட்டிஸ்லேயே செவன்ட்டீஸ்லேயே இந்த மாதிரியான அலப்பறையெல்லாம் பெருசாக இருக்காது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ட்ரெண்டாக மாறி இன்றைக்கி பெரிய அளவில் அவங்க வந்து அலப்பறை பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் மொத்தத்தில் சொல்லணும்னா இவர்களுடைய மனநிலையில் ஒரு பெரிய மாற்றம் இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு திரையில் வந்து ஒரு நடிகரை பார்க்குறோம் அப்படின்னா அது வந்து ஒரு பிம்பம், அது ஒரு இமேஜ் தான். என்ன அப்படி இருக்கும்போது அதை உண்மைன்னு நம்பிக்கிட்டு இவங்க விசிலடிக்கிறது, அந்த பா ஆடுறது அப்படிங்கிற அந்த போக்கு இருக்குல்ல, அது இன்னும் மாறாமல் தானே இருக்குது.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா தல தளபதி ஃபேன் ரியாட்ஸ்லாம் பயங்கரமா போயிட்டு இருக்கு. ஸோ அந்த காலத்துல ரஜினி விசஸ் கமல் அந்த ஃபேன் கலவரங்கள்லாம் எப்படி இருந்தது?
இல்லை, ரஜினி வெர்சஸ் கமல்ங்கிறத விட எம்ஜிஆர் வெர்சஸ் சிவாஜின்னு ஒரு காலம் இருந்தது. அப்போவும் இதே மாதிரியான ஒரு வெறித்தனமான ரசிகர் கூட்டம் ரெண்டு பேருக்குமே இருந்தாங்க. பட் என்னன்னா இன்னைக்கு மாதிரியான ஒரு கை கலப்பு, ஒருத்தரை ஒருத்தரை தாக்கிக்கிறது அந்த லெவலுக்கு அவங்க போகலை. எனக்கு இவரை பிடிக்கும், உனக்கு அவரை பிடிக்குங்கிற அந்த லெவலில் தான் இருந்தது. ரஜினி கமல் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதை தாண்டி வந்து ஒருத்தர் ஒருத்தரோட சண்டை போடுறது, அந்த கட்டி உருள்ற லெவலுக்கு போச்சு. அது இன்றைக்கி வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கு. பட் என்ன இருந்தாலும் ஒரு நடிகருக்காக இன்னொருத்தரை தாக்குறது, இன்னொருத்தரை அவதூறாக பேசுகிறது அப்படிங்கிறத நம்ம நிச்சயமாக ஏற்க முடியாது. இதே தான் காலங்காலமாக அப்படி தொடர்ந்து வந்துருச்சு.
இந்த காம்பினேஷனோட இயக்குனர் வந்து லோகேஷ் கனகராஜ் தானா?
நிச்சயமாக இப்போ இது வரைக்கும் எதிர்காலத்தில் என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது. எல்லாத்துக்கும் மேலே எனக்கு ஒரு பர்சனலான ஒரு டவுட்டு உண்டு இந்த ப்ராஜெக்ட் மேலே. இந்த ப்ராஜெக்ட் நடக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் உண்டு. என்ன காரணம் அப்படின்னா, ரெட் ஜெயண்ட் நிறுவனம் நீண்ட காலமாகவே ரஜினிகிட்ட வந்து டேட் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ரஜினி வந்து அவங்கள அவங்களுடைய கோரிக்கைக்கு செவி சாய்க்கலை. ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் கமல்ஹாசனோடு சேர்ந்து ரெட் ஜெயண்ட் நிறுவனமும் தயாரிக்குது. அவங்களும் வந்து ஒன் ஆஃப் the producer. அப்போ இன்றைக்கி வந்து திமுக ஆட்சியில் இருக்குது, அதனால இந்த ப்ராஜெக்டை ரஜினி வந்து ஓகே பண்ணாலும் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு ஒருவேளை திமுக தோற்று அதிமுக ஆட்சிக்கு வந்தால் அல்லது தவெக ஆட்சிக்கு வந்தால் இந்த ப்ராஜெக்டில் ரஜினி நடிப்பாரா அப்படின்னு ஒரு டவுட் இருக்குது. என்னென்னா, ரஜினியை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ஒரு ஆளுங்கட்சிக்கு அனுசரணையாக இருக்கணும், ஆளுங்கட்சிக்கு இணக்கமாக இருக்கணும், அவர்களுடைய குட் புக்கில் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுகிற ஒரு கேரக்டர். ஸோ இன்றைக்கி திமுக ஆளுங்கட்சியாக இருக்குது, அதனால் ரெட் ஜெயண்ட்னா ஓகேன்னு சொல்லிட்டாரு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அந்த நிலைமை மாறும்போது இந்த காம்பினேஷனுக்கு இவர் ஒத்துக்குவாரான ஒரு டவுட் இருக்குது. அதனால் அந்த நேரத்தில் இந்த ப்ராஜெக்ட் வந்து நிறைய மாறுதலுக்கு உட்பட்டது தான், இயக்குனர் உட்பட.
ஓகே. கூலி ஆடியோ லான்ச்ல ரஜினி என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஆஹ் லோகேஷ் சொல்லியிருப்பாரு நான் கமல் ஃபேனுன்னு, நான் கேட்டேன் நான் ஏதோ அஃபெண்ட் ஆன மாதிரி பேசினாரு. பார்த்தா இப்போ கமல் இருக்காரு, ரஜினி இருக்காரு, லோகேஷ் இருக்காருன்னா அது எப்படி?
இல்லை இல்லை அதை கமல் ரஜினி வந்து அப்படியெல்லாம் மீன் பண்ணியிருக்க மாட்டாருன்னு நான் நினைக்கிறேன். என்னென்னா ரஜினிக்கிட்ட வந்து இவர் நான் கமல் ஃபேனுன்னு சொல்லியிருக்காரு, அதை வந்து அவர் ரொம்ப ஜாலியாக அந்த மேடையில் அவர் பேசினார். அப்படி தான் நம்ம எடுத்துக்க முடியும். இன்னொன்று, இவர் கமல் ரசிகர் அப்படின்னு தெரிஞ்ச பிறகு கூலி படத்தில் அவர் நடிக்க ஒத்துக்கிட்டதே பெரிய விஷயம் தானே. ஏன்னா இது வந்து அவர் சீரியஸாக எடுத்திருந்தால் அந்த படத்துலேயே அவர் நடிச்சிருக்க மாட்டார்ல. தம்பி நீங்கள் சொன்ன கதை சரியில்லை, நடைய கட்டுங்கன்னு அப்பயே அனுப்பிச்சிருக்கலாமே. அதனால் அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. எல்லாத்துக்கும் மேலே இப்போ பண்ண போகிற படத்தில் லோகேஷ் கனகராஜ் நம்ம தான் கமல் ரசிகராச்சு, அப்போ ரஜினியை கொஞ்சம் டம்மி பண்ணிவிட்டு கமலுக்கு வந்து நிறையா ஸ்கோப் வைப்போம் அப்படின்னு நினச்சா தான் அது வந்து ஒரு பிரச்சனையாகும். எனக்கு தெரிஞ்சு லோகேஷ் கனகராஜ் அப்படியெல்லாம் செய்ய மாட்டார். அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு காலத்தில் அவருடைய அவர் வந்து கமலுடைய ரசிகராக இருந்திருக்கலாம். ஆனால் கூலி படம் பண்ணதற்கு பிறகு அவர் மனசளவில் ரஜினி ரசிகராகவும் மாறியிருப்பார். ஏன்னா அந்த ரஜினிங்கிற அந்த ஹியூமன் பீயிங்கோட பழகி அடடா இது இப்படிப்பட்டவராக நம்ம தான் தப்பாக நினச்சிட்டோன்னு அவர் எண்ணத்தையே மாற்றிக்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எனக்கு தெரிஞ்சு அடுத்து பண்ண போகிற படத்தில் கமலை விட ரஜினிக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுத்துருப்பார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால் அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்காது.
ஓகே. கமல்ஹாசன் அவர்கள் லோகேஷ் கனகராஜுக்கு கை கொடுக்குறாரா?
கை கொடுக்குறாரா அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஐ மீன் ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்து அவரை ஒரு இது பெரிய ப்ராஜெக்ட் இல்லையா, லோகேஷ்க்கு ஒரு ஜாக்பாட்ல இது கிடைச்சா அது மாதிரி.
இல்லை இல்லை லோகேஷுடைய லைனப்லேயே விக்ரம் ரிட்டர்ன்ஸ்னு ஒரு படம் இருக்குது, புரியுதா இல்லையா? அந்த விக்ரம் இப்போ கடைசியாக எடுத்தாங்கல்ல, அதனுடைய தொடர்ச்சி ஒன்று இருக்குது. அதை போய் விக்ரம் ரிட்டர்ன்ஸ்னு இவங்க பேர் வச்சுருந்தாங்க. இன்னும் சொல்ல போனால் அந்த டேட்டை தான் இப்போ ரஜினி படத்துக்கு இவங்க பயன்படுத்துகிறாங்க. அதுதான் உண்மை. இன்னொன்று அதை கை கொடுத்ததாக நம்ம எடுத்துக்க வேண்டியதில்லை. ஏன்னா லோகேஷ் வந்து இன்றைக்கி ஒரு முன்னணி இயக்குனராக இருக்கார். அப்படி இருக்கும்போது அவர் படத்தில் மீண்டும் நடிப்பது அப்படிங்கிறது இப்போ கமலுக்குமே அது ஒரு தேவையான ப்ராஜெக்ட் தானே. ஏன்னா மணிரத்னம் இயக்கத்தில் நடித்த தக் லைஃபே சரியாக போகலை, சங்கர் இயக்கத்தில் நடித்த இந்தியன் டூவும் சரியாக போகலை. அப்போ கமலுக்கே வந்து இப்போ வந்து ஒரு கமர்ஷியல் வெற்றி தேவைப்படுது. ஸோ அதன் காரணமாக கூட இந்த ப்ராஜெக்டை அவங்க அவசர அவசரமாக டிசைன் பண்ணியிருக்கலாம். அதனால் அவர் கை கொடுத்தார் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ரெண்டு பேரும் வேணால் கையை ஒன்றா பிடிச்சிட்டு ட்ராவல் பண்ணுறதா வேணால் நம்ம எடுத்துக்கலாம்.
Okay sir. And கமல் அவர்கள் இன்னொரு இதுவும் சொல்லியிருப்பாரு, எங்க ரெண்டு பேர் படங்களை வந்து நாங்க தயாரிக்க ஆசைப்படுறோம் அப்படின்ற மாதிரி. ரஜினி சார் கிட்ட ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இல்ல, ஸோ இது எப்படி நடக்கும்?
அதாவது மேடையில் இந்த நடிகர்கள் பேசுகிற பேச்சை எல்லாத்தையுமே நம்ம சீரியஸாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை, கமல் பேச்சு உட்பட. ஏன்னா இப்போ கமல்ஹாசன் நிறைய சினிமா விழாக்கள்ல எல்லாம் வந்து பேசுவார். அதையெல்லாம் கே நீங்களும் கேட்டிருந்தீங்கன்னா நீங்களும் இந்த முடிவுக்கு தான் வருவீங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா மேடை சுவாரஸ்யத்துக்காக அப்புறம் மேடையில் நம்ம பக்கத்தில் இருக்கிற ஒருத்தரை வந்து சந்தோஷப்படுத்துவதற்காக இந்த மாதிரி ஏதாவது சொல்கிறதுங்கிறது வழக்கம் தான். இப்போ பாருங்கள், அவருடைய படத்தில் நடிக்கணும் அப்படின்னு இவர் சொல்கிறாரு, ஆனால் அவர்கிட்ட ப்ரொடக்ஷன் ஹவுஸே கிடையாது. ஒரு ஒரு காலத்தில் மாவீரன், வள்ளி போன்ற படங்கள்லாம் ரஜினி சார் எடுத்தார். அதுக்கப்புறம் அவர் சினிமா தயாரிப்பை விட்டார். அப்படி இருக்கும்போது அவர் தயாரிப்பில் நடிப்புன்னு சொல்கிறதே கொஞ்சம் ஒரு மிகையான ஒரு வார்த்தை தானே. அதனால் அவர் பேசின எல்லாத்தையுமே நம்ம அப்படியே அர்த்தம் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஓகே, ஸோ இப்போ லோகேஷோட லைனப்ஸ் பார்த்தீங்கன்னா விக்ரம் டூ, கைதி டூ, அப்புறம் தனியாக ரோலெக்ஸ்னே சூர்யா வச்சு ஒன்று பண்றது இருக்காரு. ஸோ எல்சியூக்காக தான் இந்த காம்பினேஷனா?
அப்படி கிடையாது. சினிமாவில் பொறுத்த வரைக்கும் வெற்றி தான் முக்கியம். யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க பின்னால் வந்து ஒரு கூட்டம் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் எந்த இயக்குனர் வெற்றி படத்தை கொடுக்குறாரோ அவருடைய காம்பினேஷனில் நம்ம படம் பண்ணணும் அப்படின்னு மற்ற ஹீரோக்களும் வந்து ஆர்வத்தை காட்டுவாங்க. ஸோ அப்படித்தான் லோகேஷ் கனகராஜ் இதுவரை கொடுத்த வெற்றியினால் எல்லா முன்னணி இயக்குனர்களுமே அவர் படத்தில் நடிக்கிறதுக்கு விரும்பினது. அப்படி தான் இந்த படங்கள் எல்லாமே லைனப் ஆனது. இன்னொன்று, அவர் எல்சியூ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அப்படி விளையாட்டாக ஆரம்பித்து அப்படியே கொண்டு வரும்போது இப்போ அதுக்கு வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பும் பெரிய வரவேற்பும் இருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவர் ஒவ்வொரு படத்துலையுமே அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவர் அறிமுகப்படுத்தினதே சூர்யாவுடைய குடும்ப நிறுவனம் தான். ஸோ அந்த அடிப்படையில் கைதி டூன்னு அவருடைய தம்பிக்கே ஒரு வெற்றி படம் கொடுக்குறாரு. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அந்த விக்ரம் படத்தில் ரோலக்ஸ் கேரக்டரில் சூர்யாவை நடிக்க கேட்குறாங்க. அவர் அந்த படத்தில் வந்து நடிக்கிறாரு. யோசிச்சு பாருங்கள், சூர்யாங்கிறவர் ஒரு முன்னணி வரிசையில் இருக்கிற ஒரு ஹீரோ. அவர் வந்து ஒரு படத்தில் வில்லனாக நடிக்கிறதுங்கிறத நம்ம யோசித்து கூட பார்த்துருக்க மாட்டோம். வேறு இயக்குனர் இல்லை டுவெண்ட்டி ஃபோர் பண்ணுறதுன்னா அது அவரே ஹீரோ, அவர் பண்ணலாம்.
டுவெண்ட்டி ஃபோர்ல பண்ணாரு. ம்
இன்னொரு ஹீரோ நடிக்கிற ஒரு படத்தில் வந்து வில்லனாக நடிக்கிறதுங்கிறதெல்லாம் இம்பாசிபிள். அதுக்கடுத்து சூர்யாவை வந்து வில்லன் கேரக்டரில் நடிக்கிறதுக்கு அப்ரோச் பண்ணுறதுக்கே ஒரு தைரியம் வேணும். ஆனால் லோகேஷை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய குடும்ப நிறுவனத்தை இயக்கியதால் இவரே வந்து அந்த குடும்ப உறுப்பினர் மாதிரி நினச்சிட்டு அவர்கிட்ட போய் கேட்குறாரு. அவர் அதுக்கு அக்செப்ட் பண்ணிவிட்டு வந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரோலக்ஸுங்கிறது வந்து ஒரு வில்லன் கேரக்டர் தான். ஆனால் விக்ரம் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோ கேரக்டரை விட அந்த ரோலக்ஸ் கேரக்டர் வந்து பேசப்படுது. அப்போ திடீர்னு யோசிக்கிறாரு, அப்போ இதுக்கே இப்படி ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கா, அப்போ இந்த கேரக்டரை வச்சே நம்ம ஒரு படம் பண்ணலாமே அப்படின்னு ரோலக்ஸ்னு ஒரு ப்ராஜெக்ட்டு உருவாகுது. ஸோ இந்த மாதிரி அந்த எல்சிங்கிற ஒரு பேஸில் வந்து நிறைய சப்ஜெக்ட்கள்லாம் உருவானதுனால் எல்லா முன்னணி ஹீரோக்களுமே இவருடைய இயக்கத்தில் நடிக்க வந்திருக்காங்க.
ஓகே சார், ஸோ எல்லா கேள்விகளுக்குமே அழகா வந்து பதில் சொன்னீங்க. ஸோ அடுத்த வருஷம் இந்த காம்போ எப்படி இருக்கு, ரஜினி கமல் காம்போ அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். நேரத்துக்கு நன்றி. நன்றி வணக்கம்.
நன்றி.
மீண்டும் இன்னொரு சினிமா சர்ச்சைகள் எபிசோட்ல உங்களை வந்து சந்திக்கும் வரை this is Vijay Daya signing.